ஐந்து அசாதாரணமான இந்தியா பாகிஸ்தானோட பார்டர்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா இந்தியா பாகிஸ்தான் பார்டர்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னன்னா மிகப்பெரிய கம்பி வேலிலாம் இருக்கும். அதுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு நாட்டோட சோல்ஜர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே எப்பவுமே ரவுண்ட்ஸ்லயே இருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு அடி நம்ம பாகிஸ்தான் பார்டர்ல எடுத்து வச்சாலும் கூட அந்த நாட்டோட சோல்ஜர்ஸ் நம்மள ஷூட் பண்ணிருவாங்க தான். சோ அப்படிதான் நமக்கு ஞாபகம் இருக்கு. சோ இதனால அவங்க எல்லாம் டைட் செக்யூரிட்டி எல்லாம் வச்சிருப்பாங்க. பட் இது எல்லாத்துக்கும் விதி விலக்கா பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். அப்படித்தான் ஒரு ரோடு வந்து இந்தியா பாகிஸ்தானை பிரிக்குது, இல்லைன்னா ஒரு ரிவர் வந்து பார்டரை பிரிக்குது. கேக்குறப்பவே ரொம்ப கிரேசியா இருக்குதுல்ல. சோ அப்படிப்பட்ட ஐந்து அசாதாரணமான இந்தியா பாகிஸ்தான் பார்டரை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா borders of Lal on and Govindi. இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கிரேசியானதுன்னு சொல்லலாம். எதனாலனா ஒரு ரோடு தான் இந்தியா பாகிஸ்தானை பிரிக்குது. லெப்ட் சைட்ல புல்லெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இந்தியா. அதுக்கு அடுத்து ரோடு, அதுக்கப்புறம் ரைட் சைட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா அது பாகிஸ்தான். சோ அந்த ரோடு தான் இந்தியா பாகிஸ்தானை பிரிக்குது. இங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு கம்பி வேலியும் இல்ல, எந்த ஒரு சோல்ஜர்ஸ் யாருமே இல்ல, ரொம்ப சிம்பிளா இருக்கு. சோ லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா இந்தியாவோட விவசாய நிலம் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி ரைட் சைடு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட விவசாய நிலம் எல்லாம் இருக்கு. சோ இப்படிப்பட்ட இந்தியா பாகிஸ்தானோட பார்டரை வேற எங்கேயும் இப்படி பார்க்க முடியாது. சான்ஸ் கிடைச்சா நீங்களும் போய் பாருங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா கீரன் வில்லேஜ், இந்தியா பாகிஸ்தானோட கீரன் வில்லேஜ். சோ காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதிகள் இருக்கு. இந்தியா ஆக்குபை காஷ்மீர், இன்னொரு பிளேஸ் பாகிஸ்தான் ஆக்குபை காஷ்மீர்னு இருக்கு. சோ கீரன்கிற ஒரு வில்லேஜ் பாத்தீங்கன்னா அது இந்தியாவிலும் இருக்கு, பாகிஸ்தான்லயும் இருக்கு. நீலங்கிற ஒரு ரிவர் பாத்தீங்கன்னா கிராமத்தை ரெண்டா பிரிக்குது. அந்த கிராமத்தோட ஒரு பகுதி இந்தியால இருக்கு, இன்னொரு பகுதி பாகிஸ்தான்ல இருக்கு. தேர்ட் பாத்தீங்கன்னா செலியானா, இந்தியா பாகிஸ்தான் செலியானா. சோ இந்த பிளேஸ் பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல தான் இருக்கு. சோ இந்த பிளேஸ் பாத்தீங்கன்னா இந்தியாவோட ஜம்மு காஷ்மீரையும் பாகிஸ்தானோட அசாம் காஷ்மீரையும் பிரிக்குது. இந்த பார்டர் சென்டர்ல ஒரு ரிவர் போகுது. சோ இந்த ரிவர் தான் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ரெண்டா பிரிக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா Chakothi river, India Pakistan Chakothi river அப்படிங்கிற ஒரு ரிவர் தான் இந்த பிளேஸ இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ரெண்டா பிரிக்குது. பட் இந்த ரிவரை இந்தியா மக்களும் யூஸ் பண்றாங்க, பாகிஸ்தான் மக்களும் யூஸ் பண்றாங்க. என்னைக்காவது இந்த பிளேஸுக்கெல்லாம் போக சான்ஸ் கிடைச்சா இதெல்லாம் பார்க்க சிம்பிளா தானே இருக்குன்னு சொல்லி அந்த பக்கம் போயிடாதீங்க.
ஏன்னா பார்டர் மட்டும்தாங்க பார்க்க சிம்பிளா இருக்கும். இன்கேஸ் இந்தியா சைட்ல இருந்து பாகிஸ்தான் சைடு போயிட்டீங்கன்னா விளைவுகள் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரியான பிளேஸ்க்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குஜராத் பார்டர். இந்தியா பாகிஸ்தானோட குஜராத் பார்டர். இந்த பார்டர் தான் ஹாம் ஆஃப் குச்சன் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கு. சோ இந்த பார்டரும் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கு. இங்க இந்தியாவோட பார்டரையும் பாகிஸ்தானோட பார்டரையும் ஜஸ்ட் ஒரு கல்லுல தான் மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இந்த பார்டருக்கு எப்பயாவது தான் இங்க சோல்ஜர்ஸ் எல்லாம் வருவாங்க. எதுவும் ப்ராப்ளம்னா மட்டும்தான் வருவாங்க. மத்தபடி இங்க யாருமே இங்க இருக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ்ல ஒயிட் டெசர்ட் இருக்கு. இந்த டெசர்ட் பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் பிளேஸ் முழுவதும் பரவி இருக்கு. சோ இதனால இங்க எந்த ஒரு கம்பி வெளியும் மிலிட்டரி போர்ஸும் அப்படி எதுவுமே இங்க இல்ல. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தானோட ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா குஜராத் பிளேஸ்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்பவுமே வார் வந்ததே இல்ல. வார் எல்லாமே காஷ்மீர் சைடு மட்டும்தான் இருக்கும். சோ அதனாலதான் அந்த சைடு மட்டும் செக்யூரிட்டி அவ்வளோ டைட்டா போட்டு இருக்காங்க. சோ அந்த பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் டெசர்ட் ஒண்ணு போதும் அவங்கள சோர்வடைய வச்சிரும். சோ அதனால இந்த பிளேஸுக்கு எந்த ஒரு கம்பி வெளியும் மிலிட்டரி போர்ஸும் எதுவும் தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்தியா பாகிஸ்தான் பார்டரை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.